நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் நியமனம் பற்றிய முக்கியமான செய்தி, எந்த வகையில் நியமனம் செய்ய போகிறாங்கன்றதை பற்றின தகவல். அதுக்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிங்க, சரிங்களா? நேற்று வந்து நமக்கு வந்து இந்த பேப்பர் கட்டிங் வந்தது. அதில் இருக்கக்கூடிய தகவலை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஆசிரியர் நியமன TET வந்த பிறகு பதிவு மூப்பின் மூலம் நியமன முறை நின்றுவிட்டது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்தது போல் பதிவு மூப்பின் மூலம் நியமனம் செய்யப்பட வேண்டும் என பல இடங்களில் ஆசிரியருக்கு படித்த மாணவர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். இந்த கோரிக்கை முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தீர்வுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தேர்தல் அறிக்கையில் உள்ளது. அதனை தமிழக முதல்வர் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஆசிரியர் நியமனம் எப்படி இருந்தது அப்படின்னா, குறிப்பாக இடைநிலை ஆசிரியர் நியமனம் மாவட்ட அளவிலான வேலை வாய்ப்பு பதிவு மூப்பு அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் செஞ்சாங்க ஒன்று. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அப்போல்லாம் பார்த்திங்கன்னா கலப்பு திருமணங்களுக்கு, அதாவது இன்டர் கேஸ்ட் மேரேஜ், சாதி மறுப்பு திருமணத்துக்கு முன்னுரிமை அளித்தும் இடைநிலை ஆசிரியர் நியமனம் இருந்தது, சரிங்களா? அந்த அடிப்படையிலான நியமனத்தை கோரி மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சரிடம் கோரிக்கை வைத்து தான் இதில் வந்து செய்தி இருக்குது. இது சாத்தியமா என்பது தெரியல, பார்ப்போம். நன்றி நண்பர்களே.